டாக்டர்கள் தலையை அசைச்சு இனி ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொல்லும்போது, ரிப்போர்ட்ல இதுக்கு மருந்தே இல்லைன்னு சீல் வச்சு வரும்போது, மருத்துவமும் அறிவியலும் அதோட எல்லைய தொட்டுட்டு இதுக்கு மேல பதில் இல்லைன்னு நிக்கும்போது, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இதோட கதை முடிஞ்சிருச்சுன்னு. ஆனா இன்னைக்கு நான் சொல்றத நல்லா கவனிங்க. உங்க கதை இன்னும் முடியல. உங்க வாழ்க்கைய நடத்துற அந்த ஆண்டவர் இன்னும் உங்களை கைவிடல. சொல்லப்போனா மனுஷனோட உதவி எப்ப முடியுதோ அப்பதான் யாராலும் விவரிக்க முடியாத அளவுக்கு பரலோகத்தோட கிரியை ஆரம்பமாகுது. வேதாகமத்தோட பக்கங்களுக்குள்ள ஒரு வசனம் அமைதியா ஒளிஞ்சிட்டு இருக்கு. அந்த வசனத்துக்கு எவ்வளவு பெரிய வல்லமை இருக்கு தெரியுமா? அது எத்தனையோ குணப்படுத்த முடியாதுன்னு சொன்ன நோய்களை அடிச்சு நொறுக்கியிருக்கு. மாறவே முடியாதுன்னு சொன்ன நிலைய தலைகீழ மாத்திருக்கு. செத்து போயிருவான்னு கைவிடப்பட்ட உடம்புகளுக்கு உயிர் கொடுத்திருக்கு. இது ஏதோ ஒரு மூட நம்பிக்கை கிடையாது. இது வெறும் ஆசை வார்த்தையோ இல்ல ஒரு முயற்சி பண்ணி பாப்போம்னு பண்ற காரியமோ கிடையாது. இது கடவுளோட வார்த்தை. இது உயிர் உள்ளது, வல்லமை உள்ளது, இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை விட கூர்மையானது. இந்த வார்த்தையை நீங்க பேசி விசுவாசிச்சு அதன்படி நடக்கும்போது அது பரலோகத்தோட மருந்தா மாறி உங்க உடம்புக்குள்ள பாய ஆரம்பிக்கும். இன்னைக்கு நான் ஏதோ சும்மா கேட்டுட்டு போறவங்களுக்காக இத பேசல. யாருக்கெல்லாம் வலியினால தூக்கம் வராம கண்ணீரோட ஜெபிச்சிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்காக பேசுறேன். எல்லா வைத்தியமும் பார்த்துட்டு எல்லா ஆஸ்பத்திரி வாசல்லையும் ஏறி இறங்கிட்டு இனிமே ஒன்னும் செய்ய முடியாதுன்னு சொல்லப்பட்ட அந்த ஒரு நபருக்காக நான் பேசுறேன். தான் உடம்பு வியாதியில உருகிறத பார்த்துட்டு இருக்கிற ஒரு மனுஷனுக்கோ இல்ல வியாதியோட இருக்கிற குழந்தைய கையில பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு தாய்க்கோ நான் இத சொல்றேன். உலகம் உங்களுக்கு நம்பிக்கையே இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா கடவுள் சொல்றாரு, நானே உன் நம்பிக்கை என்று. பாருங்க, குணமாக்குறதுங்கிறது ஏதோ முன்னாடி காலத்துல மட்டும் நடந்துட்டு இப்ப நின்னு போன விஷயம் கிடையாது. அது ஏதோ தற்செயலா நடக்கிற அதிசயமும் கிடையாது. சுகம் கொடுக்கறது கடவுள் அவரோட மக்களோட செஞ்சுக்கிட்ட ஒரு உடன்படிக்கை. அவரோட குணமே அதுதான். உங்க பாவங்களை மன்னிக்கிற அதே கடவுள்தான் உங்க நோய்களையும் குணமாக்குறாரு. அவர் என்னைக்குமே மாறாதவர். டாக்டர்களால முடியலன்னா அது முடிவு கிடையாது. நம்ம பெரிய மருத்துவராயிருக்கிற கடவுள் மேல நம்பிக்கை வைக்கிறதுக்கான அழைப்பு அது. விசுவாசங்கிறது ஏதோ உங்க உணர்வுகளை பொறுத்தது கிடையாது. அது கடவுளோட வார்த்தையிலிருந்து ஆரம்பிக்குது.
அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்குத் தப்புவிக்கிறார்.
அப்படின்னு சங்கீதம் நூத்தி ஏழு இருபதாம் வசனம் சொல்லுகிறது. பாருங்க, அவர் மருந்து அனுப்பல, அதிர்ஷ்டத்தை அனுப்பல, அவர் தன்னோட வார்த்தைய அனுப்புனாரு. அந்த வார்த்தைக்குள்ளேயே குணமாக்குற வல்லமை இருக்கு. அப்படின்னா நீங்க அதை வாசிக்கும் போதும் பேசும் போதும் அது ஏதோ வெறும் சடங்கு கிடையாது, ஒரு உயிருள்ள சக்திய உங்க உடம்புக்குள்ள ஏத்துக்கிறீங்க. இந்த ரகசியமான வசனம் ரொம்ப எளிமையா இருக்கிறதுனால நிறைய பேர் இத கவனிக்காம விட்டுறாங்க. ஆனா எளிமையா இருக்கிறதுனால அது பலவீனமானதுன்னு அர்த்தம் இல்ல. சில நேரங்கள்ல மிகப்பெரிய அற்புதங்கள் ரொம்ப சாதாரணமா தெரிகிற வாக்குத்தத்தங்களுக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கும். கடவுளோட வல்லமைய நேரமோ தூரமோ இல்ல நோயோட தீவிரமோ கட்டுப்படுத்த முடியாது. அவரோட வார்த்தையை யாரெல்லாம் ஏத்துக்கிறாங்களோ அங்க அந்த வல்லமை பாயும். இன்னைக்கு அந்த வசனம் என்னன்னு நாம பார்க்க போறோம். அந்த விதைய உடைச்சு அதுக்குள்ள இருக்கிற ஜீவனை பார்க்க போறோம். இந்த செய்தி முடியும் போது அந்த வசனம் உங்களுக்குள்ள ஒரு அக்னி மாதிரி எரியும். உங்க உடம்புல இருக்கிற வியாதிய விரட்ட நீங்க தயாரா இருப்பீங்க. ஏன்னா டாக்டர்கள் கைவிரிக்கும் போது உங்களுக்கு வெறும் ஆறுதல் மட்டும் போதாது, உங்களுக்கு வெற்றி வேணும். கடவுளோட வார்த்தை அந்த வெற்றிய கண்டிப்பா உங்களுக்கு தரும். இப்போ உங்க இதயத்தை ஆயத்தப்படுத்துங்க. பிசாசு இதையெல்லாம் வெறும் மதரீதியான பேச்சுன்னு சொல்லி உங்களை இந்த வசனத்திலிருந்து அலட்சியமா வழி விலகி போக வைப்பான்.
நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் வசனம் இருபத்தி இரண்டு. அவைகளைக் கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம்.
இந்த வசனத்தை நீங்க பிடிச்சுக்கிட்டு உங்க சூழ்நிலையில இத சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா, டாக்டரோட ரிப்போர்ட்டை விட இந்த வார்த்தையை அதிகமா நம்புனீங்கன்னா, இது உங்க உடம்புக்கு ஜீவனையும் உங்க எலும்புகளுக்கு பலத்தையும் கொடுக்கும். டாக்டர்கள் கைவிடும்போது மனுஷங்க வழக்கமா எல்லா இடத்துலயும் பதில தேட ஆரம்பிப்பாங்க. புதுவிதமான ட்ரீட்மெண்ட், அடுத்த ஸ்பெஷலிஸ்ட், இல்ல எங்கேயோ இருக்கிற ஒரு கிளினிக்ல ஏதாவது வித்த வச்சிருப்பாங்களான்னு ஓடுவாங்க. ஆனா ஒருபோதும் கைவிடாத உண்மையான பதில் இருக்கிற ஒரே இடம் கடவுளோட வார்த்தை தான். வேதாகமங்கிறது ஏதோ பழைய காலத்து கதைகளோ இல்ல வெறும் கவிதைகளோ கிடையாது. அது கடவுளோட உயிருள்ள வார்த்தை. அது இப்பவும் செயல்படக்கூடியது, கூர்மையானது. இந்த வானத்தையும் பூமியையும் படைச்ச அதே வல்லமை அந்த வேதத்துல இருக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தத்திலையும் இருக்கு. நீங்க அந்த வார்த்தை மேல நிக்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா, யாராலும் அசைக்க முடியாத ஒரு அஸ்திவாரத்து மேல உங்க வாழ்க்கைய கட்டுறீங்கன்னு அர்த்தம்.
மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி நாலு வசனத்துல இயேசு இப்படி சொன்னார்.
ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளைக் கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டைக் கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்.
நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னா, கடவுளோட வார்த்தைய மத்த எல்லா வழிகளும் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாக்குற ஒரு கடைசி ஆப்ஷனா நினைக்கிறாங்க. மருந்து வேலை செய்யும் போது மட்டும் இத நம்புறாங்க. ஆனா கடவுளோட வார்த்தை கடைசி வழி கிடையாது. அதுதான் முதல் மற்றும் இறுதியான அதிகாரம். டாக்டர்கள் தோற்கலாம், ஆனா கடவுளோட வார்த்தை ஜெயிக்கும். ஏன்னா அது மாறாதது. அத சொன்னவர் பொய் சொல்லாதவர். உங்க உடம்புல முன்னேற்றம் தெரியும் போது குணம் ஆரம்பிக்கிறது இல்ல, கடவுள் எனக்கு குணம் கொடுக்க விரும்புறாரு என்ற அந்த அசைக்க முடியாத உண்மைய நீங்க எப்ப நம்ப ஆரம்பிக்கிறீங்களோ அப்பவே குணம் ஆரம்பிச்சிருது. பிசாசு உங்களை எப்படி ஏமாத்துவான் தெரியுமா? பைபிள் வெறும் புக்கு தான், அதுல இருக்கிற வார்த்தையால உங்க நோயை ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொல்லுவான். ஆனா உண்மை என்னன்னா, லாசருவ கல்லறையிலிருந்து வெளியே வர சொன்ன அதே வார்த்தை தான் இன்னைக்கு உங்க கையிலயும் இருக்கு. குருடனுக்கு பார்வை கொடுத்த, முடவனை நடக்க வச்ச அதே வார்த்தை தான் இன்னைக்கு உங்க உடம்புல இருக்கிற நோயையும் விரட்ட போகுது. உங்க விசுவாசம் நீங்க எப்படி உணர்றீங்கன்றத பொறுத்தோ இல்ல டாக்டர் என்ன கணிச்சு சொல்றாங்கன்றத பொறுத்தோ இருக்கக்கூடாது. கடவுள் என்ன சொல்லியிருக்காரோ அதைத்தான் நம்பணும். அவரோட வார்த்தை தான் உங்க ஆவிக்கும் ஆத்மாவுக்கும் உடம்புக்கும் தேவையான மருந்து. நீங்க அந்த வார்த்தைய இறுதி அதிகாரமா ஏத்துக்கும் போது மத்த எல்லாமே, அதாவது அந்த பயம், சந்தேகம், வலி எல்லாமே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். இந்த உயிருள்ள வார்த்தைய ஆஸ்பத்திரி சுவர்களோ இல்ல மெடிக்கல் ரிப்போர்ட்டுகளோ கட்டி போட முடியாது. அது ஆஸ்பத்திரி ரூம்லயும் வேலை செய்யும், உங்க வீட்டுக்குள்ளேயும் வேலை செய்யும். எங்கெல்லாம் இத நம்புறாங்களோ அங்கெல்லாம் வேத வார்த்தை அற்புதம் செய்யும். டாக்டர்கள் கைவிடும்போது நம்ம அறிவு என்ன பண்ணும்னா கணக்கு போட ஆரம்பிக்கும். புள்ளி விவரங்களை பார்க்கும், நிபுணர்கள் சொல்றத கேட்கும், எதிர்காலம் எப்படி இருக்குமோன்னு பயப்படும். ஆனா விசுவாசம்ங்கிறது வேற ஒரு லெவல்ல வேலை செய்யக்கூடியது. விசுவாசம் மற்றும் கீழ்ப்படிதலின் வல்லமை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். விசுவாசம் செயல்படுறதுக்கு தர்க்க ரீதியான அறிவு தேவையில்லை. முடியவே முடியாதுன்னு சொல்ற நிலைமைக்கும் நீங்க எதிர்பார்க்கிற அற்புதத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பாலம் தான் இந்த விசுவாசம். இது கண்ணுக்கு தெரியாத அந்த பரலோக வாக்குத்தத்தத்தை பிடிச்சு கண்ணுக்கு முன்னாடி நிஜமா கொண்டு வந்து நிறுத்தும். எபிரேயர் பதினொன்று ஒன்று சொல்லுது,
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது.
அப்படின்னா உங்க பிரச்சனையை விட கடவுளோட வாக்குத்தத்தம் தான் உண்மைன்னு விசுவாசம் நம்புது. நோயோட அறிகுறிகளோ, டெஸ்ட் ரிப்போர்ட்டோ, இல்ல இன்னும் இவ்வளவு நாள் தான் உயிர் இருக்கும்ன்ற காலக்கெடுவோ விசுவாசத்தை அசைக்க முடியாது. நிறைய பேர் இங்க தான் தப்பு பண்றாங்க. உடம்புல மாற்றம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்பலான்னு நினைக்கிறாங்க. இல்ல, மாற்றம் வர்றதுக்கு முன்னாடியே நம்புறது தான் விசுவாசம். ஆதாரத்தை பார்த்துட்டு நம்புனீங்கன்னா அது விசுவாசம் இல்ல, அது வெறும் அறிவு.
டாக்டர்கள் கைவிடும்போது இயற்கை ரீதியான எல்லா வழிகளும் முடிஞ்சு போயிருக்கும். ஆனா விசுவாசம் இயற்கைய நம்பி இல்ல, கடவுளோட வல்லமைய நம்பி இருக்கு. அதனால தான் அற்புதங்கள் நடக்கும்போது மருத்துவ உலகமே ஆச்சரியப்படுது. இது எப்படி சாத்தியம்னு கேக்குறாங்க. இது ஏதோ தற்செயலா நடந்தது இல்ல. மனுஷன் சொன்னதை விட கடவுள் சொன்னத ஒருத்தர் தைரியமா நம்புனதோட ரிசல்ட் இது. விசுவாசங்கிறது உண்மைகளை மறைக்கிறதில்ல. ஆனா அந்த உண்மைகளை விட கடவுளோட சத்தியம் பெரியதுன்னு நம்புறது. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு பொய் சொல்லல. ஆனா இந்த நோய்க்கு கடைசி அதிகாரம் கிடையாதுன்னு உரக்க சொல்றது தான் விசுவாசம். அறிவு இதுக்கு மருந்தே இல்லைன்னு சொல்லும்போது விசுவாசம் கடவுளோட வார்த்தையே என் மருந்துன்னு சொல்லுது. உங்க இதயத்தை அறிவு ஆள அனுமதிச்சீங்கன்னா மனுஷங்களால எதெல்லாம் முடியுமோ அது மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும். ஆனா விசுவாசத்தை ஆள அனுமதிச்சீங்கன்னா கடவுளால எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கும். கடவுளோட வல்லமைக்கு எல்லையே கிடையாது. ஒரு வசனம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த வசனத்தை உங்க வாழ்க்கையில செயல்படுத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நிறைய பேர் வசனத்தை மனப்பாடமா சொல்லுவாங்க. ஆனா அவங்க இதயம் அந்த வார்த்தையோட அதிகாரத்தை இன்னும் உணரல, நம்பல. இந்த வசனங்கிறது சும்மா செவத்துல மாட்டி வைக்கிற படம் கிடையாது. இது உங்க மூச்சுல, உங்க பேச்சுல, உங்க ரத்தத்துல கலக்கணும். அந்த வார்த்தை உங்க உதட்டுல இருந்து இதயத்துக்கும், இதயத்துல இருந்து உங்க எலும்புக்கும், அங்கிருந்து உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்கும் பாயணும். நீதிமொழிகள் நாலு இருபது இருபத்தி ரெண்டு என்ன சொல்லுது பாருங்க.
என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம்.
பாருங்க, கடவுள் சும்மா படின்னு சொல்லல, கவனி காத்துக்கொள்னு சொல்றாரு. ஏன்னா அப்படி செய்யும்போது அது உங்களுக்கு வெறும் ஆறுதலா மட்டும் இல்ல, உங்க உடம்புக்கெல்லாம் ஆரோக்கியமான மருந்தா மாறுது. வியாதி உங்களை பயமுறுத்தும் போது நீங்க அமைதியா இருக்கக்கூடாது, விசுவாசம் பேசணும். உங்க அறிக்கை ஒரு ரூம்ல இருக்கிற வெப்பமேற்றி மாதிரி. ரூம் இப்போ குளிரா இருக்கலாம், ஆனா நீங்க அந்த கருவியில வெப்பத்தை ஏத்தி வச்சா மெதுவா அந்த ரூம் முழுக்க சூடாகும். அதே மாதிரிதான் இப்போ உங்க உடம்பு பலவீனமா இருக்கலாம், ஆனா உங்க அறிக்கை நான் சுகமானவன்னு இருக்கும்போது பெலன் உங்க உடம்புக்குள்ள ஆரோக்கியம் வர ஆரம்பிக்கும். கடைசியா விசுவாசங்கிறது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, அது கடவுள் சொன்னதை கீழ்ப்படிஞ்சு செய்யறது. வேதாகமத்துல நடந்த நிறைய அற்புதங்கள் ஒரு செயலோட தான் முடிஞ்சது.
யோர்தான் நதியில ஏழு முறை முங்குனப்பதான் நாகமானுக்கு குஷ்டரோகம் குணமாகுச்சு. கைய நீட்டுன்னு சொன்னப்போ நீட்டுன அந்த மனுஷனுக்கு தான் கை சுகமாச்சு. கீழ்ப்படிதல்கிறது கடவுளோட வல்லமைய விலைக்கு வாங்குறது இல்ல. கீழ்ப்படிதல் கடவுளோட வல்லமைய உங்ககிட்ட கொண்டு வரும். இன்னைக்கு உங்க முன்னாடி ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு, டாக்டரோட ரிப்போர்ட்டை பார்த்து பயப்படுறது. இன்னொன்னு, அவர் தழும்புகளால் குணமானேன்ற வார்த்தைய பிடிச்சுக்கிறது. அந்த வசனத்தை எடுங்க, அதை பேசுங்க, அதன்படி வாழுங்க. மனுஷங்களால முடியாதத வேத வார்த்தை உங்களுக்காக செஞ்சு முடிக்கும். நீங்க வியாதியின் நேரத்துல செய்ய வேண்டிய அறிக்கை என்ன தெரியுமா? வியாதி ரொம்ப பெருசு, இதை ஜெயிக்க முடியாதுன்னு பயம் வந்து சொல்லும்போது உங்க விசுவாச அறிக்கை அவர் தழும்புகளால் நான் குணமானேன்னு சொல்லணும். வியாதி பரவிக்கிட்டே இருக்குன்னு பயங்காட்டும்போது எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்னு நீங்க சொல்லணும். இதிலிருந்து வெளியே வர வழியே இல்லைன்னு பயம் சொல்லும்போது கர்த்தரே என் பரிகாரி, அவர் என்னை எல்லா அழிவுக்கும் தப்புவிக்கிறார்னு உங்க அறிக்கை இருக்கணும். ஒவ்வொரு முறையும் நீங்க பயத்துக்கு பதிலா கடவுளோட வார்த்தையை பேசும்போது இருள பின்னுக்கு தள்ளிட்டு வெளிச்சத்துக்கு வழி விடுறீங்க. இது ஏதோ உங்களுக்கு பயமே இல்லாத மாதிரி நடிக்கிறது இல்ல. மாறாக உங்க வார்த்தைகளை பயம் தீர்மானிக்க நீங்க விடல, அவ்வளவுதான். இப்போ உங்க உடம்பு பலவீனமா இருக்கலாம், ஆனா உங்க அறிக்கை கடவுளோட வார்த்தையில உறுதியா இருந்தா பலன் உங்க உடம்புக்குள்ள எழும்ப ஆரம்பிக்கும். பிசாசோட பழைய தந்திரமே உங்களை வாயை திறக்க விடாம பண்றதுதான். நீங்க அமைதியா இருக்கிற வரைக்கும் உங்க விசுவாசம் உங்களுக்குள்ளே பூட்டி கிடக்கும். ஆனா நீங்க வாயை திறந்து கடவுளோட வாக்குத்தத்தத்தை சொல்லும்போது அந்த விசுவாசத்தை வெளியே ரிலீஸ் பண்றீங்க. அப்பதான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். அறிக்கை தான் விசுவாசத்தை செயலா மாத்துது. பயத்துக்கு பதிலா வார்த்தைய சொல்றது ஏதோ ஒரு தடவை பண்ற விஷயம் இல்ல. அது ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க எடுக்க வேண்டிய முடிவு. நோயோட ஒவ்வொரு அறிகுறியும் உங்களை மறுபடி பயத்துக்குள்ள தள்ள பாக்கும். ஆனா நீங்க விடாம வார்த்தைய சொல்லிக்கிட்டே இருந்தா அது உங்க எண்ணங்களை ஆக்கிரமிக்கும், அது பயத்தை அடக்கும். வேத வார்த்தையை அறிக்கை செய்யும்போது அற்புதம் நடக்கிறதுக்கான சூழலை உருவாக்கும். குணமடைகிறதுங்கிறது ஏதோ கடவுளோட அன்புக்கு கிடைக்கிற கூடுதல் போனஸ் கிடையாது. அது அவரோட மக்களோட அவர் செஞ்சுக்கிட்ட உடன்படிக்கையோட ஒரு முக்கியமான பகுதி. உடன்படிக்கைங்கிறது ஏதோ சாதாரண ஒப்பந்தம் கிடையாது. அது கடவுளே தன்மேல ஆணையிட்டு செஞ்சுக்கிட்ட மாறாத வாக்குறுதி. கடவுள் ஒரு உடன்படிக்கை செய்யும்போது தன்னோட வார்த்தைய தன்னோட குணத்தோட பிணைக்கிறாரு. அப்படின்னா அவர் சுகம் தருவேன்னு வாக்கு கொடுத்திருந்தா அதை செஞ்சு முடிக்க வேண்டியது அவரோட நம்பிக்கை சார்ந்த விஷயம். யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி ஆறுல அவர் முதல் முதல்ல தன்னை வெளிப்படுத்தும் போது நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர்னு சொல்றாரு. இது ஏதோ அவர் அப்பப்போ செய்யற பார்ட் டைம் வேலை கிடையாது. இது அவரோட பேரு, அவரோட சுபாவம். அவர் எப்படி என்றென்றும் நம்மை மேய்ப்பரோ, நம்மை காப்பவரோ, அப்படியே அவர் என்றென்றும் நம்மை குணமாக்குறவர். அன்னைக்கு அவரோட மக்களோட செஞ்ச அதே உடன்படிக்கை இன்னைக்கும் உங்களுக்கும் உண்டு. சங்கீதம் நூற்றி மூன்று இரண்டு மூன்று சொல்லுது,
என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து உன் நோய்களையெல்லாம் குணமாக்கி.
கவனிங்க, பாவ மன்னிப்பையும் குணமாக்குறதையும் ஒரே மூச்சுல சொல்றாரு. பாவ மன்னிப்பு எவ்வளவு நிச்சயமோ உங்க உடம்பு குணமாகிறதும் அவ்வளவு நிச்சயம். பாவ மன்னிப்ப உங்களால நம்ப முடியுதுன்னா உங்க உடம்பு குணமாகிறதையும் உங்களால நம்ப முடியும். இந்த சுகம் உங்களோட தகுதிய பொறுத்தோ இல்ல உங்க மெடிக்கல் ஹிஸ்டரிய பொறுத்தோ வர்றதில்ல. இது இயேசு கிறிஸ்து சிலுவையில செஞ்சு முடிச்ச காரியத்தால வர்றது. ஏசாயா ஐம்பத்தி மூணு அஞ்சு சொல்லுது, அவர் தழும்புகளால் குணமாகிறோம். இது ஏதோ கவிதை கிடையாது, இது ஒரு ஆன்மீக பரிமாற்றம். அவர் சிலுவையில வாங்கின ஒவ்வொரு அடியும் உங்க ஆரோக்கியத்துக்காக கொடுக்கப்பட்ட விலை. அந்த விலைய அவர் முழுசா கொடுத்தாச்சு. அதனால நீங்க மறுபடி நோயால கஷ்டப்பட்டு அந்த விலைய கொடுக்க தேவையில்ல. டாக்டர்களால முடியலன்னு சொல்லும்போது ஒருவேளை நான் வியாதியோட இருக்கணுங்கிறது தான் கடவுளோட விருப்பமோன்னு ஒரு சந்தேகம் வரும். ஆனா இந்த உடன்படிக்கையில அந்த சந்தேகத்துக்கு இடமே இல்ல. நீங்க வியாதியோட இருக்கணும்னு கடவுள் நினைச்சிருந்தா சிலுவையில உங்களுக்காக அந்த பலி அவர் கொடுத்திருக்க மாட்டாரு. இந்த உடன்படிக்கைங்கிறது பரலோக ராஜ்யத்துல உங்களுக்கு இருக்கிற சட்டபூர்வமான உரிமை. நீங்க இத பத்தி தெரிஞ்சுக்க கூடாதுங்கிறது தான் பிசாசோட திட்டம். அப்பதான் அவன் உங்ககிட்ட இருந்து உங்க ஆரோக்கியத்தை, சுகத்தை திருட முடியும். ஆனா உங்களுக்கு உங்க உரிமை தெரிஞ்சிட்டா நீங்க தைரியமா நின்னு உங்களுக்கு உரியதை கேட்டு வாங்கலாம். இது கெஞ்சி கேக்குற விஷயம் இல்ல. கிறிஸ்து மூலமா உங்களுக்கு ஏற்கனவே கிடைத்த சுதந்திரம், ஒரு சொத்து. ஒரு சொத்து எப்படி வாரிசுதாரருக்கு உரிமையோ அப்படித்தான் இந்த சுகமும் அவரின் பிள்ளைகளாகிய உங்களுக்கு உரிமை. டாக்டர்கள் கைவிடும்போது நம்ம மனசு தளர்ந்து போயிரும். கடவுள் நினைச்சா குணமாக்கட்டும்னு சும்மா உக்காந்திருப்போம். ஆனா சுகங்கிறது சும்மா உக்காந்திருந்தா வராது. பரிசுத்த ஆவியானவர் சொல்றதுக்கு கீழ்ப்படிஞ்சு செயல்படும் போதுதான் வரும். அந்த கீழ்ப்படிதல் சில நேரம் ரொம்ப சாதாரணமா இருக்கும். தினமும் அந்த வசனத்தை சொல்றதா இருக்கலாம், இல்ல உங்களை கஷ்டப்படுத்தின ஒருத்தரை மன்னிக்கிறதா இருக்கலாம். நாகமான் அந்த சின்ன விஷயத்தை செய்ய தயங்குனதுனால தன்னோட அற்புதத்தை தவற விட பார்த்தான். இன்னைக்கும் அப்படித்தான். நாம ஏதோ பெருசா நடக்கும்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா கடவுள் தினமும் என் வார்த்தைய சொல்லுன்னு சின்ன விஷயத்த சொல்லுவாரு. அந்த சின்ன கீழ்ப்படிதல் தான் அற்புதத்துக்கான கதவை திறக்கும். யாக்கோபு ஒன்னு இருபத்தி ரெண்டு சொல்லுது,
திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதின்படி செய்கிறவர்களாயும் இருங்கள்.
நீங்க வார்த்தையை கேட்கலாம், நம்பலாம், பேசலாம். ஆனா ஆவியானவர் ஏவும்போது அதன்படி செயல்படலைன்னா அற்புதம் நடக்கிறது தள்ளி போகலாம். கீழ்ப்படிதல் தான் உங்க விசுவாசத்தை உயிர் போட வைக்கும். இது எப்படின்னா, ஒரு மின் விளக்கின் பிளக்க சுவர்ல உள்ள சாக்கெட்ல மாட்டுற மாதிரி. கரண்ட் அங்கேயே தான் இருக்கு, ஆனா நீங்க கனெக்ஷன் கொடுக்கும்போது தான் பவர் பாயும். கடவுளோட அந்த குணமாக்குற வல்லமை எப்பவும் தயாரா தான் இருக்கு. ஆனா நீங்க அவருக்கு கீழ்ப்படியும் போதுதான் அந்த வல்லமையோட உங்களை நீங்க இணைச்சிக்கிறீங்க, கனெக்ட் பண்றீங்க. நீங்க கீழ்ப்படிய முடிவெடுக்கிற அந்த நிமிஷமே ஒரு மாற்றம் நடக்கும். அற்புதம் நடக்குமான்னு காத்துட்டு இருக்கிற இடத்துல இருந்து அந்த அற்புதத்தை நோக்கி நீங்க நடக்க ஆரம்பிப்பீங்க. சொல்லப்போனா நிறைய நேரங்கள்ல நீங்க அந்த செயலை செஞ்சிட்டு இருக்கும் போதே சுகம் கிடைக்கிறத நீங்க பார்ப்பீங்க. அதனால தான் சொல்றேன், நீங்க பலவீனமா இருந்தாலும் உங்களுக்கு எதுவும் புரியலைன்னாலும் கர்த்தரோட வார்த்தைக்கு தொடர்ந்து கீழ்ப்படியுங்க. ஏன்னா நீங்க எடுத்து வைக்கிற அந்த ஒரு விசுவாச அடிதான் உங்க அற்புதத்தை நிஜமாக்க போற அடியா இருக்கும். இது வரைக்கும் நாம என்ன பார்த்தோம்? டாக்டர்கள் கைவிரிக்கும் போது அது உங்க வாழ்க்கையோட முடிவு கிடையாதுன்ற உண்மையை பார்த்தோம். கடவுளோட உயிருள்ள வார்த்தைங்கிறது ஏதோ ஒரு அட்வைஸோ ஆறுதலோ கிடையாது. அது உங்க ஆரோக்கியம் நிலைச்சிருக்க போற அசைக்க முடியாத அஸ்திவாரம். பார்க்கறதுக்கு முன்னாடியே நம்புறது தான் விசுவாசம்னு பார்த்தோம். அந்த ரகசிய வசனத்தை எப்பவும் சொல்லிட்டே இருக்கணும். பயத்துக்கு பதிலா விசுவாச அறிக்கைய சொல்லணும். குணமாகிறது உங்க உரிமை. கீழ்ப்படிதல் தான் அந்த வல்லமையை திறந்து விடும். அப்புறம் நீங்க செய்யற துதி தான் உங்க ஜெபத்துக்கு முத்திரை வைக்கும்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ முடிவு உங்க கையில தான் இருக்கு. அந்த வசனம் உயிரோட இருக்கு. வாக்குத்தத்தம் உறுதியா இருக்கு. உடன்படிக்கை முத்திரையிடப்பட்டு தயாரா இருக்கு. ஆனா அதுவா வந்து உங்க மேல விழாது. நீங்க தான் அதை உரிமையோட எடுத்துக்கணும். இன்னைக்கு நீங்க ஒரு தீர்மானம் எடுக்கணும். என் உடம்ப பத்தின கடைசி முடிவு டாக்டரோட கிளினிக்ல இருந்து வராது, அது பரலோகத்தோட சிங்காசனத்துல இருந்து வரும்னு நீங்க நம்பணும். மெடிக்கல் ரிப்போர்ட்டை விட கடவுளோட வார்த்தைய அதிகமா நேசிங்க. நோயோட அறிகுறிகளை விட உங்க விசுவாச சத்தம் சத்தமா இருக்கட்டும். அறிவுக்கும் லாஜிக்குக்கும் அப்பாற்பட்டு பரிசுத்த ஆவியானவர் சொல்றத கேளுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா ஒரு காலத்துல வியாதி ஆதிக்கம் செலுத்தின அதே உடம்புல இன்னைக்கு அதுக்கு எந்த அதிகாரமும் இல்லாம போறத நீங்க பார்ப்பீங்க. அப்போ நீங்க சாட்சி சொல்லுவீங்க, அது ஏதோ அதிர்ஷ்டத்தினாலேயோ இல்ல தற்செயலாவோ நடந்தது இல்ல, பொய் சொல்லாத என் தேவன் என்னை தேடி வந்து செஞ்ச அற்புதம்னு நீங்க சொல்லுவீங்க. அதனால தலைய நிமிர்ந்து நில்லுங்க. வந்திருக்கிற கஷ்டத்தை மறைக்க வேணாம். ஆனா கிடைக்க போற வெற்றிய தைரியமா நம்புங்க, அறிக்கை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவ உயிர்த்தெழச் செஞ்ச அதே வல்லமை உங்களுக்குள்ள இருக்கு. அந்த வல்லமை எந்த ஒரு நோய்க்கும் எந்த ஒரு ரிப்போர்ட்டுக்கும் பயப்படாது. இப்போ அந்த ரகசிய வசனம் கடவுளோட உயிருள்ள வார்த்தை என்று அறிந்து கொண்டீர்களா? வேத வார்த்தை உங்க உடம்பு ஏங்குற அந்த சுகத்தை தர்றதுக்கு போதுமானதா இருக்கு. எடுங்க, அதை பேசுங்க, அதன்படி வாழுங்க. அப்புறம் பாருங்க, இந்த உலகத்தால முடியாததை பரலோகம் எப்படி செஞ்சு முடிக்குதுன்னு. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
உங்களுக்கு இந்த செய்தி பிரயோஜனமாக இருந்திருக்கும் என நாம் நம்புகிறோம். உங்கள் கருத்துக்களையும் சாட்சிகளையும் கமெண்டில் பதிவு செய்யுங்கள். மேலும் செய்திகளை கேட்க சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். கர்த்தருக்குள் ஆசீர்வாதமாக, ஆரோக்கியமாக வாழுங்கள்.